காட்டிட்டேன்.
Welcome to trending ARM channel. இன்றைக்கி வந்துட்டு ராசிபுரத்தில் ஏகாதசி முன்னிட்டு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். என்னடா இருட்டாகுதுன்னு பார்க்காதீங்க. நைட்டு விடிங்காலையில் ஒரு 4 மணிக்கே வந்துட்டோம். சாமியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. கோயில் வேலையாகிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்களா, சாமி அருமையாக இருக்குல்ல, தேரில் ஜம்முன்னு இருக்கிறார் வரதராஜ பெருமாள். வைகுண்ட ஏகாதசி ராசிபுரத்தில் சிறப்பாக போணுச்சு. இது வந்துட்டு என்னது நார்மல் ஃப்ரீ டிக்கெட்டு, இந்த 10 ரூபா டிக்கெட்டு. நாங்கள் 10 ரூபா டிக்கெட்டில் தான் வந்தோம். விநாயகர் கும்பிட்டு உள்ள கட்டமைப்பெல்லாம் பார்த்துட்டு அந்த வழியாக உள்ளே வந்தோம். பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல கும்பல் வேறு. அந்தாட்டு இருக்கிறது வந்துட்டு 50 ரூபா டிக்கெட்டுங்க. இந்தாட்ட உங்கள் கிருஷ்ணர் சிலைலாம் சூப்பராக இருக்குது. நான் இது உணர்க்கா நம்ம வந்துட்டு தனியாக கோயிலை சுற்றி வீடியோ போடுறேன். சாமி உள்ளே எடுக்கலை, அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் வெளியே வரக்குள்ளே சொர்க்கவாசல் கிட்ட மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஆசிரியர் சாமியார் பூஜாரி தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். மேலே கும்பிட்டேன். சொர்க்கவாசலில் பூந்து லட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எப்படியே லட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இதுதான் சொர்க்கவாசல். ராசிபுரத்தில் இருக்க வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்க சொர்க்கவாசல். லட்டு தராங்க, எங்கள் அம்மா வாங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் வாங்க போகிறேன். பாருங்க, அதுக்கு நேராக இருக்கிறது குபேர லட்சுமி, லட்சுமி குபேரரா மாற்றி சொல்லிட்டேன் விடுங்க. எப்படி சூப்பராக இருக்கலாங்களா அலங்காரம். ரூம் ஃபுல்லாக காசுலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் போங்க, நீங்களும் பார்த்துக்குங்க. அப்புறமேட்டு நாங்களும் அப்படியே சுற்றிட்டு வந்தோம். அப்புறமேட்டு உக்காந்துட்டு தான் கிளம்பணும். எங்கள் அம்மா தன்னையே மறந்து சாமி கும்பிட்றாங்கப்பா. என்னாச்சுடா டே? கோயிலை விட்டு வெளியே வந்து பார்த்தா விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சு வரக்குள்ளே இங்கே சாமி ஊர்வலம் வந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உட்காந்து எந்திரிச்சாச்சு. கோயிலை சுற்றி வந்தாச்சு. பார்த்தீங்களா, கோயில் இன்னைக்கு செம கூட்டமாக இருந்துச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. லட்டு தந்தாங்க, லட்டு வாங்கிட்டு கிளம்பியாச்சு.